பாஸ் மிட் நைட் லைவ்ல ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடந்தது. அதில் குறிப்பாக ஜாக்லின் எடுத்த அதிரடி முடிவு, இன்னொரு பக்கம் பணப்பொட்டிக்கு பல பேரை தயார் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல யாராவது ஒருத்தரை முடிவு எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பணப்பொட்டி டிஸ்கஷன். அடுத்து ஒரு பெட் இருக்குல்ல, மூணு பேர் படுக்கிற பெட்டு, அதை பல பேரை வந்து எலிமினேட் பண்ணிட்டே இருக்குன்ற மாதிரி பயங்கரமான ஃபன் செக்மெண்ட்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாம வீடியோ பார்க்குறீங்க மக்களே, லைக் போட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஸோ ஒரு பக்கம் ரயான் வந்து கேட்குறாரு, பணப்பொட்டி எடுக்க போறது யார், பவித்ரா நீ எடுக்க ரெடியா இருக்க, என்ன பண்ற அப்படின்னும் போது யோசிச்சு சொல்றேன் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு, யோசிச்சு சொல்றேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. ஓகே, உடனே ரயன் நீ என்ன பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னும் போது ரயன் சொல்றாரு, நான் ஒரு விஷயத்த பிளான் பண்ணி பண்ணேன், மொத்தமா இந்த வா இந்த வாரம் இறக்கிடலாம் அப்படின்ற மாதிரி இறக்கிட்டேன். அதுல குறிப்பா எனக்கு பாசிட்டிவா தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த வீக்கெண்ட்ல வந்து ஒரு ரோஸ்ட் கீஸ்ட் எதுவுமே கிடைக்கல, எனக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நான் வந்து கேமை விளையாட போறேன், பணப்பொட்டிலாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. குறிப்பா எனக்கு காசு முக்கியமா இல்ல பணம் முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாரி பணப்பொட்டி முக்கியமா இல்லை மொமெண்ட்ஸ் முக்கியமா, எனக்கு மொமெண்ட்ஸ் தான் முக்கியம். ஸோ அதனால எனக்கு பணப்பொட்டி வேணாம், மொமெண்ட்ஸை நான் பார்த்துக்கிறேன், பணப்பொட்டி நான் எடுக்க போறதில்ல அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் பயங்கரமா வந்துட்டு இருக்கு அப்படின்றதான் பார்க்கறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமை எந்த அளவுக்கு விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு விளையாடி எடுத்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த எந்த இடத்துல ஒப்பீனியன் வைக்க முடியுமோ, என்ன இடத்துல என்னோட கா இது வருதோ அது எல்லாத்தையுமே நான் பேச போறேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல ஐயா. இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லின் நீ பணப்பொட்டி எடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, பவித்ரா கேக்குறாங்க ஜாக்லின் கிட்ட. உடனே ரயனு, அது எப்படிங்க ஜாக்லின்லாம் எடுக்க மாட்டா, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மஞ்சரி மேடம் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, முத்துக்குமாரன் கிட்டயும் ஜாக்லின் கிட்டயும் இதை மட்டும் எடுக்க கூடாதுன்னு மஞ்சரி மேம் அட்வைஸ்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரெண்டு பேர் எடுத்துருவாங்களா, வாய்ப்பே கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்றது. ஏண்டா இதெல்லாம் எங்கடா எபிசோட்லயே வரல? அதான் ஜாக்லின் மஞ்சரி ஜாக்லின் கிட்ட பேசினதெல்லாம் கட் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்குனா எப்படி வரும்? ஆனா கடைசியில இதெல்லாம் பேசி இருக்கிற விஷுவல்ஸ் எல்லாம் இவங்க சொல்லி தான் நமக்கே தெரிய வருதுன்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவலா இருக்கிறது. அப்ப என்னென்னலாம் கட் பண்ணிருக்காங்க நீங்களே பாத்துங்க மக்களே. அடுத்து ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, நான் எடுக்க மாட்டேன்பா, என்னோட முடிவு என்னன்னா, என்ன மக்கள் தான் ஓட்டு போட்டு இந்த பதிமூணு வாரம் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. எப்படி பதிமூணு வாரம் மக்கள் ஓட்டு போட்டு வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. அதனால மக்களா என்னை வெளியேற்றணும்னு நினைச்சாங்கன்னா அந்த நாள் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன், மக்களுக்காக இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன். காசை விட மக்கள் தான் முக்கியம், காசை நான் வெளியே போய் கூட சம்பாரிச்சுக்கிறேன், நான் இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்க போறேன். மக்கள் ஓட்டு போட்டு வெளியேற சொன்னாங்கன்னா அடுத்த நொடியே நான் வெளியேறிடுறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் இந்த ஒரு ஸ்டாண்ட்ல எடுத்துட்டாங்க. ஏன்னா பல பேர் பணப்பொட்டி எடுக்க வைக்கணும், முயற்சி பண்ணலான்ற மாதிரி பல திட்டங்கள் போட்டிருக்க இடத்துல நான் இந்த ஸ்டாண்ட்லயே நின்னுக்கிறேன், நான் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்றத முடிவு பண்ணிடுறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் ரயன் வந்து எனக்கு அந்த ஃபினாலில போய் ஏவி பார்க்கணுன்றதையும் ஹைலைட் பண்ணியிருந்தாரு. என்னன்னா அதுல ஒரு பயங்கரமான மொமெண்ட் என்னன்னா, நார்மலா எவிக்ட் ஆனா உங்களுக்கான ஏவி நாலு நிமிஷம் இருக்கும். ஆனா ஃபினாலே போனீங்கன்னா உங்களோட ஏவி பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏவியா தான் இருக்கும். ஸோ அதை போயிட்டு அங்கே ஃபினாலில உட்காந்து பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் இருக்கேன், அதனால நான் பணப்பொட்டி எடுக்க போறதில்லன்ற மாதிரி ரயனும் முடிவாயிட்டாரு. உடனே அப்ப நீ ஃபினாலே வீக்லாம் போய் எவிக்ட் ஆக மாட்டியான்ற மாதிரி டவுட்ஸ் இருக்கு. பட் டிக்கெட் ஃபினாலே வாங்கினா ஃபினாலே வீக்லையும் எவிக்ட் ஆகலாம் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதை வெயிட் பண்ணி என்ன ஏதுன்றதை பார்ப்போன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டார். இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போது அதுல குறிப்பா என்னன்னா, அருண் வந்து அந்த பெட் இருக்குல்ல, மூணு பேரோட பெட்டு, அந்த மூணு பெட்டில் பெட்டில் யார் போய் படுத்தாலும் அவங்க அடுத்த வாரமே எவிக்ட் ஆயிடுறாங்க. ஸோ போன வாரம் தான் ஒரு பக்கம் மஞ்சரி சௌந்தர்யா படிச்சாங்க படுத்தாங்க, சௌந்தர்யா நாமினேஷன் இல்லை, மஞ்சரி எவிக்ட் ஆயிட்டாங்க. இப்போ வேணா முத்து நீ போய் ட்ரை பண்ணி பாக்குறியா, படுத்து பாக்குறியா, அதுல என்ன நடு, டேய் கம்முன்னு போயிரு, இந்த பக்கம் வந்துடாத அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசி அந்த பெட்டோட காமெடி சீன்ஸ் எல்லாம் ரசிக்கும்படி சூப்பரா இருந்துச்சுங்க. அது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அடுத்தது அங்கேயே சௌந்தர்யா வந்து உட்காராங்க. சௌந்தர்யா, ஒரு விஷயம் தெரியுமா இல்லையா, மஞ்சரி சவால் விட்டு அந்த பெட்ல படுத்தாங்க, எவிக்ட் ஆயிட்டாங்க. நீயும் போயிட்டு சவால் விட்டு படுத்திருக்க, அப்ப நீயும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது போல இருக்கு அப்படின்னு. ஓ, நான் எவிக்ட் ஆகிறதுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க, இப்ப அந்த பெட்ல படுத்தது தான் உங்களுக்கு வருத்தமா இருக்கு, இந்த வீட்டுல வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைங்க, பல விஷயங்கள் இருக்கு, அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் சௌந்தர்யா பயங்கரமா கலாச்சிக்கிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. உடனே வேற டாபிக் இல்லையா அப்படின்னும் போது முத்துக்குமரன் பணப்பொட்டியை பத்தி பேசுற சௌந்தர்யா கிட்ட. சோ முத்துக்குமரனுக்கு ஒரே ஒரு த்ரெட் யாருன்னா சௌந்தர்யா அப்படின்றது முத்துக்குமரனே பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க ஃபேன்ஸால தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்திருக்குன்னு முத்துவே பதிவு பண்ணியிருக்காரு இல்லையா. என்ன பண்றாரு, உடனே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. பார் சௌந்தர்யா, ஃபைனலிஸ்ட் அஞ்சு பேர் அப்படின்றதெல்லாம் பேசு பொருளா ஆகாது, அஞ்சு பேர்லாம் மறந்து போயிடுவாங்க. ஆனா பிக் பாஸ் சீசன் எயிட் பணப்பொட்டி யாருப்பா அப்படின்னும் போது அது ஃபேமஸா இருக்கும், அந்த நேம் வந்து ஹைலைட் ஆகிட்டே இருக்கும் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து, சௌந்தர்யா நீங்க ஹைலைட்டா தெரியும்னா இதை பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா மைண்ட்ல இதை எடுத்துட்டு போய் அந்த தாட்டை வந்து பதிய வைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. பணப்பொட்டி எடுக்க வச்சிருவோம் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட பண்றாங்க. வெளியே போய் ஆடு பண்ணா இது கிடைக்கும் அது கிடைக்கும் இதெல்லாம் கிடைக்கும் சௌந்தர்யா, பட் ஆனா பணப்பொட்டி எடுத்தவங்க இவங்க தான்ற டைட்டில் கிடைக்குமா, அது கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி போட்டு ஓட உடனே உடைக்கிறாங்க. சௌந்தர்யா சரி ஓகே ஆமா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிக்கிட்டு அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்காம சைலண்டா ஆஃப் ஆயிட்டு இருந்துட்டு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்க ஒரு மைண்ட்ல ஒரு தாட் இருக்காங்கல்ல, கண்டிப்பா அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கம்மி அப்படின்றது கிளியரா தெரியுது. இது பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு கம் அந்த கமிட்டி இருக்கு. ஒரு கமிட்டினா முத்துக்குமரன், அருண், விஷாலு மற்றும் தீபக், இந்த நாலு பேர் தான் கார்டன் ஏரியால அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அந்த கமிட்டி மெம்பர்ஸ் என்ன டிஸ்கஷன் பண்றாங்கன்னா, எவ்வளவு வந்த பணத்தை எடுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு பவித்ரா தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ, பவித்ரா தான் எடுத்துட்டு போக போறாளோ அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் கண்டுபிடிக்கிறாங்க.
நம்ம என்னன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு பிளான் பண்ணலாம், தயார் செய்வோம்மா, பதினஞ்சு லட்சம் ஆட்கள் யாருன்னு பிடிச்சி பிரெயின் வாஷ் பண்ணி எடுக்க வைக்கணும், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னும் போது இல்ல பன்னெண்டுல எடு. உடனே விஷால் சொல்றாரு, போன சீசன்லாம் பன்னெண்டு புள்ளி அஞ்சுக்கு எடுத்துட்டாங்க. சாரி விஷால், பதினேழு லட்சத்துக்கு எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா போன சீசன்ல பன்னெண்டு, இந்த சீசன்ல அதை விட அதிகமா எடுக்கணும் இல்லையா, அதனால நம்ம தயார் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எப்பா எனக்கெல்லாம் பதினஞ்சு லட்சத்துக்குலாம் வெயிட் பண்ண மாட்டேன், வெறும் ஐம்பதாயிரம் வந்தா கூட நான் எடுத்துட்டு போறேன்ப்பா, நான் தயாரா தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக் பேசுறாரு. தீபக் எடுத்துட்டா போவாரு. சோ அப்படியே ஏதாவது சொல்லணும்ன்றதுக்காக சொல்லிட்டு இருக்காரு. பதினஞ்சு லட்சம் வந்தா okay I will be ready அப்படின்ற மாதிரி யார் சொல்றாரா, முத்துக்குமாரன் எவ்வளவு எடுப்பீங்கன்னா பதினஞ்சு லட்சம் அப்படின்ற மாதிரி. முத்து எடுக்கிற ஐடியால இல்ல, பட் இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நடுவுல ராயன் எடுப்பானா அப்படின்ற டாபிக் வரும்போது ராயன்லாம் எடுக்கவே மாட்டான்ப்பா முத்து சொல்றாரு, எடுக்க மாட்டான், இன்னைக்கு வேற அவனுக்கு ஏகப்பட்ட கைத்தட்டல் வந்திருக்கு, இது மட்டும் சும்மாவா, வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்ல, அருண் இல்ல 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 அவன் போன வாரம் பேசிட்டு இருந்தாங்க பணப்பொட்டி எடுக்கலான்ட்டு, அதுலயும் இப்போ சீசன் சிக்ஸ்ல அமுதவாணன் எடுத்திருக்கான் ராமே, அதே மாதிரி எடுத்துட்டு போலான்ற மாதிரிலாம் கூட யோசிச்சுட்டு இருக்கான், வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் போது உடனே முத்துக்குமார் வாய்ப்பே கிடையாதுடா டேய், விஜய் சேதுபதி வந்து வீட்டுக்குள்ள வந்து அதை கொடுத்துட்டு போயிருக்காரு, அது மட்டும் இல்லாம பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான், அவனுக்கு இருக்கிற கான்பிடன்ட்ல அது பக்கம் கூட போக மாட்டான், எடுக்க கூட வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் விஷால்லாம் கணிக்கிறாங்க. விஷால் என்ன சொல்றாரு, பேசாம பதினஞ்சு லட்சம் வந்தா நான் எடுத்துட்டு போயிடுறேன்ப்பா, அப்பாவுக்கு காசு தேவைப்படுறது, கார் வாங்கணும், கடை வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரீசன் சொல்லி அதை நான் எடுத்துட்டு போனான்னு முடிவு பண்ணிட்டேன், சரி பாத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி விஷால் ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு, விஷால் ஆர் பவித்ரா தான் இப்ப மெஜாரிட்டியா வருது. அடுத்து ஒரு பக்கம் ஜாக்லின், ஒருவேளை ஜாக்லின் எடுத்தா என்ன, ஜாக்லின் எடுத்தா வாய்ப்பு இருக்கா அப்படின்னும் போது முத்துக்குமரன் சொல்றாரு வாய்ப்பே கிடையாது, ஜாக்லின்லாம் எடுக்கிறதுக்கான சான்சஸே வெரி லோ, அவங்கெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஜாக்லினை யோசிக்காதீங்க, சௌந்தர்யா யோசிக்காதீங்க, இவங்கெல்லாம் இந்த பக்கமே வரமாட்டாங்க, அவங்க வேற வழியில இருப்பாங்க, ஃப்ரீயா விடுங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. உடனே தீபக் சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம எல்லாரும் ஒரு திட்டம் போட்டு எதிர்பார்த்துட்டு இருப்போம், இவங்க எடுக்க போறாங்க அவங்க எடுக்க போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது நடக்காது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா எடு நம்ம எதிர்பார்க்காத நபரை எடுத்துட்டு போனா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இருக்கும், ஷாக்கிங்கான சம்பவமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா ஜாக்லின் வந்து பவித்ரா கிட்ட இதுக்கு முன்னாடி எலிமினேட் ஆனதுக்கான காரணம் என்ன, அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கும், அவங்க நிறைய தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை திருத்தாம சில விஷயங்கள் இருந்ததால ஸ்டார்டிங்லேயே போயிருப்பாங்கன்ற மாதிரி பல டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.